வணக்கம் மேகாஸ்ரீ.
வணக்கம் அண்ணா.
வெள்ளக்கோயிலை சார்ந்த மேகாஸ்ரீ எல்லா சுற்றுகள்லையும் சிறப்பாக பேசக்கூடிய ஒரு போட்டியாளர். இந்த சுற்றுல என்ன தலைப்பு?
விநாயகர் அகவல்.
விநாயகர் அகவல் அப்படிங்கிற அழகான தலைப்பு. சிறப்பாக பேச வாழ்த்துக்கள். உற்சாகமாக கைத்தட்டி பாராட்டுங்க.
நன்றிங்கண்ணா.
வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா. முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் ஜேகரனே தற்பரனே நின்தாள் சரண் என்று முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்கி பக்தி கடலுக்குள் முத்தெடுக்க மூழ்குகிறேன். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் உண்டு. அந்த ஆசை விநாயக பெருமான் மீது தீரா பற்று கொண்ட ஔவையாரையும் விட்டு வைக்கவில்லை. ஆம், ஔவையாருக்கு தனது வாழ்வில் ஒரு முறையாவது கைலாயம் செல்ல வேண்டும் என்று விருப்பம். ஆனால் கைலாய பயணம் மிக கடுமையானது என்பதால் அவரால் போக முடியவில்லை. அப்படி ஒரு ஆசையை மனதில் வைத்துக் கொண்டு விநாயக பூசையே தனக்கு கைலாயம் என்று பக்தியுடன் அனுதினமும் வழிபடுவார். அன்றொரு நாள் சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் கைலாயம் செல்வதை அவ்வை பிராட்டிக்கு ஒரே ஆதங்கம். அந்த ஆதங்கத்தை விநாயகரை பூஜிக்கும் வேளையில் அவரிடம் வெளிப்படுத்தினார். அவர்கள் இருவரும் யானையிலும் குதிரையிலும் கைலாயம் சென்று விட்டனர், நான் எப்படி செல்லுவேன் என்று புலம்பினார். அதற்கு விநாயக பெருமான் விளையாட்டாக, நான் உன்னை கைலாயம் அழைத்துச் சென்றால் எனக்கு என்ன தருவாய் என்று கேட்டார். அவ்வை ஏற்கனவே 4 கொடுத்து 3 கேட்டவர் தானே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் நான் உனக்கு தருகிறேன், நீ எனக்கு இயல் இசை நாடகம் என்று சங்கத்தமிழ் மூன்றும் கொடு என்று பண்டமாற்றம் செய்யும் அளவிற்கு உரிமைக்காரர். அதற்கு அவ்வை விநாயகரிடம், என்னிடம் பொன்னில்லை பொருள் இல்லை, நீ கொடுத்த சங்கத்தமிழ் மூன்று இருக்கிறது, அதிலிருந்து ஒன்றை தர முடியும் என்று சொல்ல, விநாயகரும் அப்படியென்றால் எனக்கு ஒரு தமிழ் பாட்டு பாடு என்றார். அப்படி அவ்வை அவசர அவசரமாக பாடிய பாடல்தான் விநாயகர் அகவல். 72 அடிகளை கொண்ட இந்நூலை பாவகைகளில் ஒன்றான ஆசிரியப்பா அகவல் வகையில் பாடினார். பாடி முடித்ததும் விநாயகர் தன் துதிக்கையினால் அவ்வையை தூக்கிச் சென்று கைலாயத்தில் விட்டார். அதுவும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் கைலாயம் சென்றடைவதற்கு முன் அவ்வை சென்றதே தமிழுக்கும் பக்திக்கும் கிடைத்த வெற்றி. முடியாததை முடித்து வைக்கும் வல்லமை முன்னவனுக்கு உண்டு. இந்த வரலாற்றின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து நடக்குமா நடக்காதா என்ற கேள்வியை கேட்காமல் வணங்கினால் அந்த தெய்வம் எதையும் சாத்தியப்படுத்தும் என்ற இறை நம்பிக்கையை நமக்குள் துளிர்விடச் செய்கிறது விநாயகர் அகவல். திருக்கோவிலூர் தலத்தில் உள்ள வீரட்டேஸ்வரர் கோவிலில் உள்நுழைந்தவுடன் இன்றும் நாம் விநாயகரையும் ஔவையையும் சிலை வடிவில் காணலாம். சீத கலப செந்தாமரை பூம் பாதச்சிலம்பு பலவிசை பாட என்று தொடங்கும் விநாயகர் அகவலில் முதலில் சில வரிகளில் ஔவையார் விநாயகரின் திருவுருவத்தை அழகாக விவரித்திருப்பார்.
நல்லதை மட்டுமே நினைக்க வேண்டும் என்பதை அவரின் தலையும் நம் செவிகளில் விழும் செய்திகளை சலித்து நல்லதை மட்டுமே தேர்ந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அவரின் முரம் போன்ற காதுகளையும் எதையும் உன்னிப்பாக கவனித்து செயல்பட வேண்டும் என்பதை அவரின் கண்களும் ஆசைகளை கட்டுக்குள் வைக்க வேண்டும் என்பதை அவரின் அங்குசமும் நாம் தடம் மாறி போகாமல் நம்மை நாமே இழுத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அவரின் பாசக்கயிறும் நமக்கான வாழ்வியல் பாடங்களை சொல்லித் தருகின்றன. அதுதான் விநாயகரை ஒரு சிறந்த தலைவனாய் முதல்வனாய் பிரதிபலிக்க வைக்கிறது. நாம் அவரின் தொண்டர்களாய் அதை பின்பற்றுவோம். உலகில் வேறு எந்த சமயத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம் சைவ சமயத்திற்கு மட்டுமே உண்டு. அதுதான் மெய்யியல் என்ற தத்துவங்களை பற்றி, கடவுளை பற்றி கூறுகிறது. விநாயகர் அகவலில் கடைசி வரிகளில் தத்துவ நிலையை தந்து என்னையாண்ட வித்தக விநாயகர் விரைகளில் சரணே என்று ஔவையார் பாடுகிறார். யோக நூல்களில் சொன்ன குண்டலினி யோகம், மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் இவைகளை விநாயகர் அகவலில் மூலாதாரத்து மூன்று எழுகுநலை காலால் எழுப்பும் கருத்து அறிவித்து என்கிறார் ஔவையார். மூலாதாரம் என்பது கருவாய்க்கும் எருவாய்க்கும் இடையில் இருக்கும். அங்கிருக்கும் உயிராற்றல் நெருப்பு வடிவில் உள்ளது. அதை கால் என்னும் மூச்சு காற்றால் இட வல நாடிகளில் அடக்கி நடுநாடியில் மேலே கொண்டு வந்தால் உயிர் தன்னை அடையலாம் என்கிறார் ஔவையார். தன்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருத்தமாகச் சொல்லப்படும் 5 எழுத்தையும் எனக்கு உபதேசித்து என் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி திருவடி வைத்து ஞான தெளிவை விளக்கி ஐம்புலன்களையும் அடக்கியாள வழி சொல் என்கிறார் ஔவையார். கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே என்று கர்ம வினைகளையும் ஆணவத்தையும் களைய வேண்டுகிறார். 9 வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவு அடைப்பதுங்காட்டி இன்று நம் உடலில் உள்ள 9 வாசல்களையும் ஐம்புலன்களாகிய கதவுகளையும் அடைக்க வேண்டுகிறார். இந்த பாடல் முழுவதும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் தன்னை விட உயர்ந்த சக்தியை நம்புவதும் பணிவுடன் இருப்பதும் அவசியம் என்பதை கற்பிக்கிறது. விநாயகர் அகவல் என்பது சாதாரண நூல் அல்ல. தத்துவ நூல், ஞான நூல், உயிர்களுக்கு முத்தியை கொடுக்கும் நூல். இனி ஒரு வயிற்றில் கருவாக பிறந்து இன்ப துன்பங்களுக்கு உட்படாமல் வாழ வழிவகுக்கும் நூல். ஆன்மீக ஆழத்தையும் தமிழ் இலக்கியத்தின் செம்மையையும் பிரதிபலிக்கும் நூல். விநாயகர் அகவலை நாம் பாராயணம் செய்வதன் மூலம் நாம் வேண்டியதை இரட்டிப்பாக அவர் தருவார். அவரின் ஆசியால் அறிவு, ஞானம், வெற்றி கிடைக்கும். நமக்கும் வீட்டிற்கும் நாட்டிற்கும் உலகிற்கும் நன்மை உண்டாக ஔவையார் மூலம் பிள்ளையாரை பிடிப்பதே வழி. அதை புரிந்து தினமும் பாராயணம் செய்யுங்கள் என்கிறார் காஞ்சி மகா பெரியவர். படித்து பயன் பெறுவோம், ஞானம் பெறுவோம். நான் இங்கு வரும்பொழுது விநாயகரிடம் வேண்டினேன். அவர் சொன்னார், நீ என்னை பற்றி பேசு, ஔவையை கைலாயத்தில் விட்டது போல் உன்னையும் வெற்றி பெறச் செய்து அடுத்த நிலைக்கு தூக்கிச் செல்கிறேன் என்று.
விநாயகரை நம்பினோர் கைவிடப்படார், என்னை மட்டும் கைவிட்டு விடுவாரா என்று அவரின் மீது பக்தியையும் என் தமிழின் மீதும் உங்கள் மீதும் நம்பிக்கை கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேகாஸ்ரீ நம்பிக்கையோட நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. நிறைவு சுற்றுக்கு போயிடுவேன் அப்படின்னு விநாயகரே வாழ்த்தி வரி அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப அழகாக அவ்வையினுடைய விநாயகர் அகவல் குறித்து பேசியிருக்கிறாங்க. எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். முதல்ல அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
இப்ப எனக்கு என்னன்னா மார்க் போடாட்டி விநாயகர் கூச்சு போறோன்னு ஒரு பயமா இருக்கு. என்ன, அவ்வைக்கு அருள் புரிந்த விநாயகர், இந்த குழந்தைக்கு அருள் புரிந்த விநாயகர், நீங்க மார்க் போடலைன்னா உங்களுக்கு அருள் புரிய மாட்டார்னு சொல்லாம <laughs> சொல்லியிருக்கீங்க. அழகு அழகு அழகு, ரொம்ப அழகா இருந்தது.
நன்றிங்க ஐயா.
அதாவது மதுரையில நீங்க மீனாட்சி அம்மன் கோயில்ல முக்குருணி விநாயகர்னு இருப்பார். அப்படியே ஒரு யானை அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கும், மிகப்பெரிய ஒரு யானையே அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கும். அந்த விநாயகருக்கு முன்னாடி எல்லாரும் கையேந்தி நிற்பாங்க, எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு. ஒரு 10 பேர் அங்க நின்று கையேந்திட்டு நிற்பாங்க. அப்படியே நீங்க சொக்கநாதர் சன்னதிக்கு போகும்போது பார்த்தா உண்மையான யானை நிற்கும், கோயில் யானை நிற்கும். இந்த கோயில் யானை மற்றவங்க கையேந்தி நிற்கும், மற்றவங்க கிட்ட கையேந்தி. இந்த யானைக்கும் இந்த யானைக்கும் என்னப்பா வித்தியாசம்னு பார்க்குறோம். ஒரு யானை மக்கள் கிட்ட கையேந்தி நிற்கிது, இன்னொரு யானை கிட்ட மக்கள் கையேந்தி நிற்கிறாங்க. இந்த ரெண்டு யானைக்கு என்ன வித்தியாசம்னா, விநாயகருடைய ஒரு கையில, முக்குருணி விநாயகரினுடைய ஒரு கையில ஏடு இருக்கும், இன்னொரு கையில என்ன தெரியுமா இருக்கும்? அங்குசம் இருக்கும். அங்குசம் இருக்கும். எந்த இடத்துலையும் நீங்க பார்க்க முடியாது, முக்குருணி விநாயகர்ல பார்க்க முடியும். கையில அங்குசம் வச்சிருப்பார். என்ன தெரியுமா அர்த்தம்? என்னுடைய பலம் அறிவு, என்னுடைய பலவீனம், யானையினுடைய பலவீனம் என்ன? மதம் பிடித்தல். என்னுடைய பலம் அறிவு, என்னுடைய பலவீனம் மதம் பிடித்தல். அந்த மதம் பிடித்தலை சரி செய்யக்கூடிய ஆயுதத்தை நான் கையிலேயே வைத்திருக்கிறேன். எவன் ஒருவன் பலமும் அறிந்து பலவீனமும் அறிந்து அதை சரி செய்யக்கூடிய ஆயுதத்தை தன் கையிலேயே வைத்திருக்கிறானோ அவன் நாயகனுக்கெல்லாம் நாயகனாக விநாயகனாக அமர்ந்திருப்பான். அது தெரியாதவர்கள் சாதாரண மிருகமாக மற்றவர்களிடம் கையேந்தி கொண்டிருப்பார்கள்ன்றத இந்த யானையும் அந்த யானையும் நமக்கு காமித்தது. இந்த விநாயகர் அகவல்ல குண்டலினி சக்தியினுடைய யோகத்தை தான் அவ்வை சொல்லியிருப்பாங்க. ஒரு கடித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் நிறுத்தியே கபாலம் ஏற்ற வள்ளிரில் விருத்தரும் தேவராவார் மேனியும் சிவந்திடும் அறுத்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையேன்னு சிவவாக்கியம். அந்த விநாயகரனுடைய அவள் முழுவதுமே ரொம்ப அழகான ஒரு குண்டலினி யோகத்தை சொல்லக்கூடிய தருணம். அந்த குழந்தைகள் சொல்லும்போது இன்னும் அழகு, இன்னும் அழகு. வாழ்த்துக்கள் பா.
நன்றிங்க ஐயா.
ஆமா, விநாயகர் அருள்ல பாஸ் ஆயிடுவீங்க. அதாவது ஒரு புதுக்கவிஞர் எழுதினார், பரீட்சைக்கு சென்றவன் பிள்ளையாரிடம் உடைப்பதாய் வேண்டினான். பரீட்சைக்கு செல்பவன் பிள்ளையாரிடம் உடைப்பதாய் வேண்டினான். பாஸானால் தேங்காய், ஃபெயிலானால் பிள்ளையார்.
இப்ப நீங்க என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்கன்றத முடிவு சொல்லும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
அண்ணனுக்கு நன்றி.
நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து மேகாஸ்ரீயினுடைய இந்த விநாயகர் அகவல் குறித்த உரை எப்படி இருந்தது என்று அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
வெள்ளக்கோவிலில் இருப்பவர் மேகாஸ்ரீ, அவர் தம் உள்ள கோவிலில் இருப்பது விநாயகர் என்பது இந்த பேச்சு மூலமாக தெரிந்துவிட்டது.
நன்றிங்க ஐயா.
முதல்ல உன்னை மனதார பாராட்டி விட்டு என்னுடைய கருத்துக்களுக்கு நான் அப்புறம் வரேன். இந்த வயசுல குண்டலினி, மூலாதாரம் இந்த மாதிரியான சொற்களை அறிந்து கொண்டு பொருள் புரிகிறதோ இல்லையோ அது ரெண்டாம் பட்சம். இதையெல்லாம் ஏதோ உள்ளே வாங்கி அதை தவறு செய்யாமல் தயங்காமல் இந்த மன்றத்தில் நீ பேசியிருக்கே இல்லையா, அதுவே மிகப்பெரிய விஷயம்.
நன்றிங்க ஐயா.
உன் வயதில் எனக்கு விநாயகர் தான் தெரியும், விநாயகர் அகவல் கூட தெரியாது. குண்டலினி மூலாதாரம்லாம் விட்டுருவோம். அதனால் இந்த வயசில் ஒரு பெரிய கொடுப்பினை தான் அது. உனக்கு மட்டும் இல்லை, இந்த சுற்றுல பேசக்கூடிய எல்லா குழந்தைகளுக்குமே நான் சொல்கிறேன். ஏதோ ஒரு அருள் இல்லாமல் பக்தி இலக்கிய சுற்றில் யாரும் பேசிவிட முடியாது. அதனால இந்த சுற்றே இறைவனுடைய ஒரு பிரசாதம் தான், ஒரு அருள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை பற்றி பேசுவது அவ்வளவு எளிதில்லை. 70 வரிகளா 70 வரிகள் இருந்தாலுமே இதை பற்றி அவ்வளவு எளிதில் தொட்டுட்டு நம்ம போக முடியாது, கடந்து போக முடியாது. இது நிறைய யோக ரகசியங்களை உள்ளடக்கிய நூல், மிகப்பெரிய நூல். எனக்கு என்ன ஒரு கருத்துன்னா, தொடக்கத்தில் அந்த கதையெல்லாம் சொன்னேன் இல்லையா, அதை கொஞ்சம் குறைத்து கொண்டு விநாயகர் அகவலை பற்றி இன்னும் நிறைய பேசியிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பது என்னுடைய கருத்து. உன்னுடைய வயசுல எல்லாரும் ஆசிரியர்ப்பா ஆசிரியர்ப்பான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீ தான் ஆசிரியப்பாலாம் பேசுகிற,
நன்றிங்க ஐயா.
அதுவே பெரிய விஷயம். 4 விதமான, இப்போ நம்ம கவிதைன்னு சொல்கிறோம்ல, போயம், அது தமிழ்ச்சொல் கிடையாது. கவிதா அப்படிங்கிற வடமொழி சொல்லினுடைய தமிழாக்கம், தமிழ் வடிவம். ஆனால் உண்மையிலேயே போயட்ரி அப்படிங்கிறதுக்கு தமிழில் என்ன சொல் அப்படின்னா பா, ஒற்றை எழுத்து தான். பாடல்ல நம்ம இப்போ சொல்கிறோம் இல்லையா, பாட்டு. முன்னொரு காலத்தில் பாடப்படுவது தான் கவிதை. அந்த விதத்தில் 4 விதமான பா வகைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் நீ சொன்ன ஆசிரியப்பா. அதற்கு ஒரு ஓசை உண்டு. ஒவ்வொரு பா வகைக்கும் ஒரு ஓசை உண்டு. ஆசிரியப்பாவுடைய ஓசை அகவல் ஓசை அப்படின்னு சொல்லுவோம். அகவல் எந்த பறவையோடைய சத்தம்?
மயில்.
கரெக்ட். ஏன் விநாயகர் அகவல் அப்படின்னு ஔவையார் எழுதினாங்க அப்படின்னா, இந்த அகவல் அப்படிங்கிற ஓசைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த ஆசிரியப்பா அப்படிங்கிற அந்த இலக்கணம் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப ஈஸி எழுதுறது. ரொம்ப கடினமான யாப்பு இலக்கண விதிகள்லாம் கிடையாது, ரொம்ப எளிமையாக எழுதிடலாம். ஒன்று.
அதோடைய அந்த தாள அமைப்பு, அந்த சந்த ஒழுங்கெல்லாம் நீ பார்த்தேன்னா, நீ சொன்ன இல்லை பாராயணம் செய்யணும் பாராயணம் செய்யணும்னு, நீயே பாராயணம் செய்ய செய்ய என்ன ஆகும்னா, இந்த அகவல் ஓசைக்குரிய ஒரு தனித்துவம் காரணமாக மெல்ல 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 மெல்ல, இப்போ ஒரு ஆற்றுல அலை எழுந்து இப்படி போகுது இல்லையா, அந்த மாதிரி ஒரு நடையில் இந்த அகவல் போகும். அப்போ என்ன ஆகும்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக உன்னுடைய மனசு ஒருமுகப்படும், ஃபோக்கஸ் கிடச்சிரும். நீ விநாயகரை பற்றி தியானம் பண்ணணும் அப்படின்னா கடினமான மந்திரங்களை சொல்லணும்னு இல்லை. இந்த அகவலையே தொடர்ந்து நீ ஓதினா, கரெக்டாக ஓதினா, உச்சரிப்பு சரியாக இருந்து ஓதினா தன்னால் மனசு ஒருமுகப்படும். கிட்டத்தட்ட இது தியானத்துக்கு சமானம். அதனால் அதற்கு உள்ளே போக போக மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் நமக்கு நடக்கும். அதனால் அந்த அகவலுக்கான காரணம் இதுதான். இந்த மாதிரியான செய்திகள், அப்புறம் அந்த ஏதாவது ஒரு சிறப்பான வரி, அதெல்லாம் கொஞ்சம் தொட்டு காட்டியிருந்தால் நன்று. நீ பொதுப்பட பேசின இந்த வயதுக்கே அது ரொம்ப பெரிய விஷயம்தான். இருந்தாலும் இதையெல்லாமும் தொட்டிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறதா என்னுடைய கருத்து. வாழ்த்துக்கள் கண்ணா.
நன்றிங்க ஐயா.
கவிஞருக்கு அன்பார்ந்த நன்றிகள். நம்பிக்கையோடு தும்பிக்கை நாயகனை பற்றி மேகாஸ்ரீ பேசியிருக்கிறாங்க. இன்னும் அந்த நம்பிக்கையோடு காத்திருங்க. நிறைவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றிங்க அண்ணா.